அப்பா டெல்லி சென்றும் குழப்பமாகவே இருக்கு, ஒரு வாரம் டைம் வேணும், அடம் பிடிக்கும் அன்புமணி சொன்ன அந்த ஒரு வார்த்தை. என்ன பண்றதுனே தெரியல. தேர்தல் வேற நெருங்கி வருது, இன்னும் கூட்டணி கூட சரியா அமைக்க முடியல, எந்த முடிவு எடுக்கிறதுன்னு பெரிய குழப்பமாகவே இருக்கு என பாமக தரப்பில் இருந்து அன்புமணி டிஸ்கஸ் செய்து வருவதாக தகவல் வெளியாகி பெரும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஆரம்பத்துல யார் முதல்ல வராங்கன்னு முக்கியம் இல்ல, கடைசியில யார் முதல்ல வராங்கன்னு தான் முக்கியம் என படத்துல வர டயலாக் போல இப்போது தமிழக அரசியலில் பாமக ஆரம்ப காலகட்டத்தில் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியது என்றும் பிறகு அதிமுகவுடன் பேச்சுவார்த்தையில் இருக்கு என பேசி வந்த நிலையில் திடீர் பல்டி அடித்த பாமக டெல்லி மேலிடத்தில் ஒரு டீல் பேச தொடங்கி இருக்கு. எப்படி பார்த்தாலும் விரைவில் நல்ல முடிவை சொல்லும் பாமக என்ற நிலை இப்போது ஏற்பட்டு இருக்கு. அதாவது இந்த வார இறுதிக்குள் பாமக பாஜக கூட்டணி உறுதியாகும் என்ற நிலை ஏற்பட்டு இருக்கு. திமுகவும் சரி அதிமுகவும் சரி, நாங்கள் தான் சிறுபான்மையினருக்கு ஆதரவாளர்கள் என்ற அரசியல் லாபியில் மக்களிடம் பல்வேறு விஷயங்களை கொண்டு சென்று வராங்க. அதே வேளையில பாஜக பாமகவுக்கு ஸ்கெட்ச் போட்டு தட்டி தூக்கி இருக்கு. இப்படியான நிலையில் இந்த வாரத்துக்குள்ள, அதாவது இன்னும் இரண்டு நாட்களுக்குள் பாஜக பாமக கூட்டணி உறுதி செய்ய இருக்கு. ஏற்கனவே டிடிவி தினகரன் பாஜகவில் சேர்ந்து விட்டதால் சமுதாய ஓட்டுகள் பாஜக அள்ளிவிடும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். அதே போல அன்புமணி கேட்பது என்னவோ பத்து சீட் அல்லது மாநிலங்களவை எம்பி மற்றும் ஒரு அமைச்சர் பதவி. இதை பாஜக வழங்கிவிட்டால் பாமகவுக்கு டபுள் ஓகேவா. அதே சமயத்தில் என்னதான் இருந்தாலும் அதிமுக சைடு இருக்கலாமே, சட்டமன்ற தேர்தலை சந்திக்கலாம் என ஒரு திட்டம் போட்டு வரும் ராமதாசுக்கு அப்பா அதெல்லாம் இல்ல, இந்த முறை நான் சொல்றதை கேளுங்க, இது வந்து பிரதமருக்கான தேர்தல், தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறவில்லை என்றாலும் மத்தியில் அவர்கள்தான் ஆட்சி, சட்டமன்ற தேர்தலை அப்புறம் பார்த்துக்கலாம், நான் சொல்றபடி கேட்டால் மீண்டும் நான் மத்திய அமைச்சர் ஆகிவிடுவேன், அதை விட்டுட்டு இப்படி அடம்பிடித்தால் இருப்பதும் போயிடும் என சொல்லி ராமதாசிடம் அடம்பிடித்து சொல்லி உள்ளாராம் அன்புமணி. ஆக மொத்தத்தில் பாஜக பாமக கூட்டணி மட்டும் உறுதியாகிவிட்டால் வரும் தேர்தலை வேற லெவலுக்கு கொண்டு செல்ல பக்காவா திட்டமிட்டு சொன்னதை செய்து காட்டும் முயற்சியில் தீவிரமாக இறங்கியுள்ளது பாஜக.
இந்தியாவில் ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் தானாக முன் வந்து இடஒதுக்கீடு வழங்கி இருக்கிறது. எந்த கட்சி? பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி. நான் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த நேரத்தில் எங்கள் ஐயாவுக்கு ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அவ்வளவுதான். ஒரு கடிதம் எழுதினாங்க. என்னன்னு, இந்தியாவில் உள்ள மருத்துவ கல்வியில ஆல் இந்தியா கோட்டாவில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு இருபது ஆண்டுகள் இடஒதுக்கீடு இல்லை, எப்படியாவது வழங்குங்கள் என்று ஐயாவுக்கு ஒரு கடிதம் எழுதினாங்க. ஐயா என்னை அழைத்து, அம்பா இது மாதிரி இல்லையாமே, உடனே கொஞ்சம் பண்ணிடுப்பா, அவ்வளவுதான். அது எத்தனை எதிர்ப்புகள் வந்தது எனக்கு தான் தெரியும். எல்லா எதிர்ப்புகளும் மீறி இந்த கோரிக்கை என்கிட்ட யாரும் சொல்ல கூட இல்லை. ஐயா என்கிட்ட வைத்தார். கோரிக்கை வைத்தது காரணத்தால் எவ்வளவு எதிர்ப்புகள் மீறி இந்திய அளவிலே தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மற்றும் பழங்குடி மக்களுக்கு இருபத்தி இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு மருத்துவ படிப்பிலே இடஒதுக்கீடு வழங்கியது பாட்டாளி மக்கள் கட்சி தானே.
இதுதானே உண்மையான சமூக நீதி. நீங்க யாராவது போராடினீங்களா? எங்கேயாவது யாருக்காவது ஜெயிலுக்கு போனீங்களா? எங்கேயாவது வழக்கு வாங்கினீங்களா? ஒன்னும் கிடைக்கல, ஒன்னும் செய்யல. ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை வச்சீங்க, ஒரு கடிதம் மூலமா கோரிக்கை வைத்தீங்க. அதற்கு நாங்க உங்களுக்கு கொடுத்தோம், இடஒதுக்கீடு கொடுத்தோம். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு, பழங்குடி மக்களுக்கும் நிச்சயமா அவர்களுக்கு வேண்டும், தகுதியானவர்கள், அதனால் கொடுத்தோம்.